ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பாருங்கள், இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோமா தெரியுமா? suvarotti. இன்றைக்கி suvarotti gravy மாதிரி வைக்கலான்னு ஒரு பிளான் பண்ணிட்டேன் நண்பா. ஸோ அதை நான் காமிப்ப காமிக்கிறேன். ஓகே நண்பா, இன்றைக்கி ஸ்லைஸோட ஸ்லைஸு ஆனியன் வெங்காயம் அப்படியே கட் பண்ணி போடுறோம் நண்பா. ஓகே நண்பா, ஸோ இன்றைக்கி இதுதான் இந்த பாருங்கள் ஊற வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள் தண்ணியில் போட்டிருக்கேன், இதான் வாங்கிட்டு வந்தேன். ஓகே நண்பா, இன்றைக்கி இதுதான் ஸ்பெல்லிங். ஸோ இன்றைக்கி இதுதான் பண்ண போகிறேன், suvarotti. ஓகே நண்பா, கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருங்க, நான் காமிக்கிறேன் ஒவ்வொரு by one by one by. இப்போ ஆனியன் கட் பண்ணிகிட்டு இருக்கேன் நண்பா. ஸோ நான் ஆனியன் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் பை எல்லாம் மசாலான்னு காமிக்கிறேன். ஓகே நண்பா. ஹாய் நண்பா, நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நண்பா. சட்டி காஞ்சிருச்சு, தண்ணி இல்லை. ஓகே நண்பா, இப்போ நான் வந்து வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நல்லா அந்த தண்ணியில் இருக்க வெங்காயம்லாம் எடுக்கணும். எண்ணெய்லாம் ஊற்றலை நண்பா. பாருங்கள், நான் வெறும் வெங்காயம் மட்டும் தான் போடுறேன், சரிங்களா? ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன் நண்பா, மீடியம் சைஸில். ஒன்று பெருசும் இன்னொன்று ஒரு சைஸு. பாருங்கள், போட்டோன்னா அந்த சவுண்டு வருது பாருங்கள். இதான் நண்பா, இதை பாருங்க, நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா வச்சுருக்கிறேன், சோம்பு இதோட போடுறேன், கிரேவிலாம் நல்லாயிருக்கும். அப்புறம் ஜீரகமும் இருக்குது, அதில் விட பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே இருக்குது நண்பா. பட்டை கிராம்பு ஏலக்காய் பே லீஃபு பெப்பர் இருக்குது, முழு பெப்பர். ஓகே நண்பா, ஸோ இன்றைக்கி இதுதான் டிஷ் ஸ்டைலிங். ஸோ இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாடலாம் நண்பா, நீங்களும் வாங்க விளாட்றதுக்கு. ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாடிடலாம், எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெங்காயம் இந்த தண்ணி கொஞ்சம் இதாகட்டும். இதோட சேர்த்து கொஞ்சம் உப்பும் போட்டுடணும் நண்பா. உப்பும் போட்டுடலாம், ஓரளவு போட்டாச்சு. அப்புறம் கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன் நண்பா. ஸோ கல் உப்பும் போட்டாச்சு பாருங்க நண்பா. ஸோ நல்லா வதங்குது. தண்ணி, அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆச்சுன்னா அப்புறம் ஆயிலை மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான் நண்பா. tomato இருந்தால் நீங்கள் tomato போட்டுங்க நண்பா. என்கிட்ட tomato இல்லை, இப்போ நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வரணும். தக்காளி இருந்தால் தக்காளி போட்டுங்க, ஒரு தக்காளி இல்லை ரெண்டு ஒன்றரை தக்காளி இந்த மாதிரி போட்டுங்க.
ஓகே நண்பா, நான் தக்காளி இல்லாமல் செய்கிறேன். suvarotti gravy. ஓகே நண்பா, ஸ்பெல்லிங் கமெண்டில் எனக்கு கண்டிப்பாக தெரியுங்க என்னன்னு. இது ஸ்பெல்லிங் இங்கிலீஷில் என்னன்னு தெரில, ஸ்பெல்லிங் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சால் அவங்க நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. பாருங்க, எண்ணெயை ஊற்றல எண்ணெய் மாதிரி அப்படியே இது வந்துருச்சு பாருங்கள் நண்பா. எதுக்கு இது மாதிரினா எண்ணெய் ஊற்றாமல் வதக்குறோன்னா நண்பா, இது வந்து கொஞ்சம் தண்ணி ஈஸியாக உங்களுக்கு ஆயில் பட்டோன்னே ஈஸியாகிரும். ஸோ அதான் இந்த ஃபார்முலா. பிரியாணிக்கு இதே மாதிரி ஸ்டைலில் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஸ்லைஸாக நல்லா கட் பண்ணிங்களா அது மாதிரி தேவையில்லை. ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மொத்த மொத்தமாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, எனக்கு கிரேவி வேணும், ஸோ அதனால் கொஞ்சம் நான் போட்டிருக்கேன் நண்பா. பாருங்கள், ஒன் பை ஒன் பை நான் காமிச்சிக்கிட்டே இருக்கேன் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டிருங்க நண்பா. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. பார்த்துட்டே இருங்க லைனில். ஓகே நண்பா, இப்போ ஆயில் ஊற்றுறேன் நண்பா. தேவையான அளவுக்கு நீங்கள் ஊற்றிங்க நண்பா. இப்போ ஆயில் ஊற்றுறேன், இந்த பாருங்க, ஊற்றுறோம் பாருங்க நண்பா. தேவையான அளவுக்கு ஊற்றியாச்சு. ஓகே, அவ்வளோதான் நண்பா. ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிரேவி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. ஸோ ஆயில் வேணுமா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. ஓகே, நான் ஊற்றிட்டேன். ஸோ இதோட கரம் மசாலா இருக்குல்ல நண்பா, அதுவும் போட்டுருங்க. இந்த பே லீஃப் இப்படி எப்படினாலும் கட்டாகவும் கட் பண்ணி போட்டுருங்க. நான் கட் பண்ணி போட்டேன். ஸோ பட்டை பட்டை போட்டாச்சு. ஸோ பாருங்கள், அப்படியே எல்லாத்தையும் போட்டோம்னா போட்டுடலாம் நண்பா. ஓகே நண்பா, பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே இருக்குது. சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டேன் நண்பா. ஸோ இதுதான் நல்லா வணங்கட்டும். இது கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக அதுக்கப்புறம் மசாலா மிக்ஸ் பண்ணிடலாம் நண்பா. பாருங்கள், நான் ஆயில் ஊற்றாமல் போட்டேன்னா எப்படி கொஞ்சம் வெந்துருச்சு பாருங்கள் வெங்காயம். இல்லாட்டினா ஆயில் நீங்கள் ஊ ஊற்றிட்டு வெங்காயம் போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாது வெங்காயம். ஸோ பாருங்கள், அந்த பதம் வந்துருச்சு பார்த்தீங்களா? அஞ்சு நிமிஷத்தில் அந்த பதம் வந்துருச்சு பாருங்கள், ப்ரௌன் கலரில். இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் ப்ரௌன்.
சட்டி ஆடிக்கிட்டே இருக்குது நண்பா, ஸ்ட்ரைட்டாக நிற்க மாட்டேங்குது பாருங்க. ஸோ பாருங்க நண்பா, கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. அந்த பதம் வந்துருச்சு பாருங்கள், வெங்காயத்தோட பதம். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுறோம் நண்பா. இந்த பாருங்கள், பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி வேணுமா போட்டுங்க. இடித்து தான் போட்டதவா, மிக்சி இருக்குது, மிக்சியில் மிக்சியில் போடல, மிக்சியில் அரைக்காமல் இடித்து. ஸோ என்றைக்கும் இடித்து போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு ஜாஸ்தி வரும் நண்பா. ஸோ அதனால் இடித்து போட்டேன். ஓகே நண்பா. ஸோ இப்போ பாருங்க, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இருக்குது. ஸோ பாருங்க நண்பா, ஜிஞ்சர் இது பூண்டும் இஞ்சும் இடித்து வச்சுருந்தேன், அதுவும் போட்டாச்சு. தெரியுதுங்களா? ஸோ அடுத்தது மசாலா தான். ஸோ கொஞ்சம் இது வதங்கட்டும். ஸோ பாருங்கள் நண்பா, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் மஞ்சத்தூள் போடுறேன், தேவையான அளவுக்கு போட்டு. ரொம்ப போட்டிங்கன்னா மஞ்சள்லாம் கையெல்லாம் மஞ்சளாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் போட்டேன் ஓரளவு. ஓகே நண்பா, இப்போ மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஸோ மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுங்க. எனக்கு கொஞ்சம் காரம் வேணும், நான் மிளகாத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா. ஸோ மிளகாத்தூளும் போட்டாச்சு. சட்டி ஒழுங்காக நிற்க மாட்டேது நண்பா, ஆடிட்டே இருக்குது. ம் இன்னும் கொஞ்சமாக கொஞ்சம் போட்டுக்கிறேன். ம் போட்டாச்சு. நான் கொரியண்டர் போடுறேன். இது மல்லித்தூள், மல்லித்தூள் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க நண்பா. ரெண்டரை ஸ்பூன் போட்டுங்க. உங்கள் ஸ்பூன் என்னோடய சின்னது, உங்கள் ஸ்பூன்னா பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. ஸோ இது போட்டாச்சு. ஸோ அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. கறி பவுட்ரு போட்டுங்க நண்பா. அது ஒரு ரெண்டு ரெண்டு என்னோடய ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பூனு, பிளாஸ்டிக் ஸ்பூன், அது போட்டேன். ஓகே நண்பா, இது ஒரு கரம் மசாலா போட்டு போட்டாச்சு. ஓகே நண்பா.
இப்போ மசாலாவும் போட்டாச்சு. ஸோ பாருங்கள் நண்பா, எல்லா மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு எல்லாம் பாக்ஸ் இங்கே தான் வச்சுருக்கிறேன். ஸோ கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நண்பா, இல்லைன்னா அதெல்லாம் தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா அடி பிடிக்கும். தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டேன் நண்பா. பாருங்கள் பாருங்கள் மசாலா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் suvarotti ஒரு கழுவி கழுவிட்டு இந்த suvarotti மட்டும் தான் இருக்குது பாக்கி. ஒரு கழுவி கழுவிட்டு அப்படியே உள்ளே போட்டுடலாம் நண்பா. கிரேவி மாதிரி வைக்கிறேன் நண்பா, சுக்கா வைக்கல. ஸோ கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொட்டிக்கு, ரைஸுக்கு, சா சோ சோறுக்கு, சா சாப்பாடுக்கெலாம் நல்லாயிருக்கும். ஸோ பரோட்டாக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்து நீங்களும் அதே மாதிரி கமெண்டில் எனக்கு தெரியுங்க நண்பா. பாருங்கள், கிரேவி நல்லா திக்காக வந்துச்சு பாருங்கள். நீங்கள் தண்ணி வேணுமா ஆட் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மசாலா கொஞ்சம் பிடிக்கட்டும் நண்பா. ஸ்லிம்மில் வச்சிடறோம், ரொம்ப ஸ்பீடு வேண்டாம். ஸோ ஸ்லிம்மில் வச்சுருக்குறேன், மசாலா பிடிச்சிரும். ஓகே நண்பா, பாருங்கள், கண்டினியூவாக பார்த்துட்டு இருங்க. ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா, சிஸ்டர், மக்களே பார்த்துட்டே இருங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காமிச்சிட்டே இருக்கேன் நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, கழுவியாச்சு. அப்படியே முழுசாக போடுறேன் நண்பா. இதை பாருங்கள், ஏற்கனவே ஒன்று போட்டுட்டேன் பாருங்கள். அப்படியே இங்கே வச்சிடலாம். அதான் போட்டாச்சு. மூணு பீஸ் போட்டிருக்கேன் நண்பா. நல்லா மொத்த மொத்தமாக பெருசு பெருசாக போட்டாச்சு. அந்த மசாலா அப்படியே மேலே போட்டு விட்டுடலாம். இது பாயில் பண்ணிவிட்டும் நீங்கள் போடலாம். நான் பாயில் பண்ணிவிட்டு போடல. ஸோ அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காதுன்னு சொல்லிவிட்டு இது மாதிரி பாயில் பண்ணால் உடையாது இது. உங்களுக்கு இது மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க. பாருங்கள், கொஞ்சம் முழுசு முழுசாக அப்படியே தெரியுது பாருங்கள். ஓகே நண்பா, இது பாட்டு குக் ஆகிட்டே இருக்கட்டும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் இந்த இது மசாலா பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணியை மிக்ஸ் பண்ணிடலாமா நண்பா? இப்போ நண்பா இதான் அப்படியே முழுசு முழுசாக போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறேன் நண்பா. நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ நல்லா கொஞ்சம் வெந்துட்டுருக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, மசாலா பிடிச்சிருச்சு. இப்போ தண்ணி வேணுமா நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ப்ரெட்டெல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ அப்படியே கொஞ்சம் வேகட்டும்.
ஓகே நண்பா, ஸோ இதான் தண்ணி வேணுமா நீங்கள் வேணுமா இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் வேணுன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். இதை திருப்பி போட்டுங்க அப்பப்போ. பாருங்கள், ப்ளட்டுலாம் வந்துட்டுருக்கு. ஸோ இதான் இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. தண்ணி வேணுமா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நான் ஆட் பண்ணுறேன் நண்பா. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தி வரும். ஸோ அதனால் தண்ணி கொஞ்சம் வேவுறதுக்காக போட்டிருக்கேன். இதை அப்படியே பிடிச்சிட்டு வேகும். ஓகே நண்பா, ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுமா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டேன். எதுக்குன்னா இது கொஞ்சம் வேவுறதுக்காக. ஸோ அது பாட்டு வெந்துட்டுருக்கு நண்பா. தண்ணி ஊற்றியாச்சு. அந்த கிரேவி பதம் வந்துடும். ஓகே நண்பா, ஸோ இதுதான் உப்புலாம் கரெக்டாக இருக்குது நண்பா. உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, மறந்துடாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ். ஸோ நான் மூடி வச்சிடுறேன், பாட்டு வேகும். ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். suvarotti gravy மாதிரி வச்சாச்சு. ஓகே நண்பா, இப்போ குழம்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், கிரேவி மாதிரி இருக்கும். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ஓகே நண்பா, ஸோ அந்த கலர் வந்து மாறினதுக்கு வந்து அந்த ரத்தம் இருக்குல்ல நண்பா, அது அப்படியே மிக்சிங் ஆயிரும் இதில். ஏன்னா suvarotti இப்போ பாருங்கள், நான் முழுசாக போட்டேன், இதில் பாதியாக நான் பண்ணிட்டேன் நண்பா, பாதியாக பண்ணிட்டேன். ஏன்னா அந்த டைமில் நீங்கள் அறுத்தீங்கன்னா ரத்தம்லாம் வெளியில் வரும். ஸோ இதில் பாருங்கள், இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட தான் போகிறோம் இப்போ நண்பா. வாங்க நண்பா, எல்லாருமே சாப்பிட்லாம். ஓகே நண்பா, ஸோ பாருங்கள் நண்பா, இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு suvarotti எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்கிறாங்க பாருங்கள். சப்பாத்தி தான் இன்றைக்கும். சப்பாத்தி தான் ரொம்ப நம்மளுக்கு புரோட்டா இதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே நண்பா, டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். வருங்க. மேலே கொரியண்டர் இது லீவ்ஸ் இருந்தாலும் அது மேலே தூவி விட்டுங்க, நம்மளுக்கு கொஞ்சம் அது செட் ஆகாது. ஸோ இங்கே ரொம்ப கூலிங்காக இருக்குது நண்பா, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணல. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். பாருங்க, போடும்போது முழுசாக போட்டேன், இப்போ எல்லாம் புதுசு அப்படியே முழுசு முழுசாகிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு நண்பா, தெரியுங்களா? இதுதான். ஸோ பாருங்கள், இது ரொம்ப சூடாக இருக்குது. ம் பிச்சாச்சு நண்பா. பாருங்கள் நண்பா, ம் செம்ம டேஸ்ட் இருக்குது நண்பா.
வேறு லெவலாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது நண்பா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. அதே மாதிரி ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, மறந்துடாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போ தெரியுது பாருங்கள், ஆவி பறக்க பறக்க suvarotti தனியாக நல்லா வந்திருக்கு நண்பா. செம்மையாக இருக்குது, செம்ம ஜூஸியாக இருக்குது. ம் அருமையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும் நண்பா, வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இதே மாதிரி கமெண்டில் செஞ்சு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. அதே மாதிரி ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. புதுசாக அந்த வீடியோ பார்க்கணும் இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, ஓகே, டேக் கேர், ஜஸாக்கல்லாஹ் ஹேர்.